இப்போல்லாம் வந்து கடன் கேட்குறது வந்து எப்படி கேட்குறாங்கன்னா, ஒரு வாட்டி பார்த்துட்டா பேசிட்டா போதும், உடனே கடன் கேட்குறாங்க. அப்போ அவங்க நினப்பு என்னென்னா, கடன் கேட்டால் திரும்ப தரமாட்டாங்க. ஏன் தரமாட்டாங்கன்னா, அவங்க கடன் கேட்குறதே ஒரு வாட்டி தான் பார்த்து பேசியிருக்காங்க, உடனே கடன் கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் அவங்கள பற்றி என்ன நினைப்போங்கிறத பற்றி அவங்களுக்கு அக்கறையே இல்லை. என்னடா ஒரு வாட்டி தான் பார்த்து பேசணும், உடனே கடன் கேட்குறாரு, அவரை பற்றி நமக்கு தெரியாது, இருந்தாலும் அவர் நம்மக்கிட்ட கடன் கேட்குறாரு அப்படின்னு நாம் என்ன நினைப்போம் அவரை பற்றி, அதை பற்றி அவருக்கு அக்கறையே இல்லை. நம்மளை பற்றி என்ன வேணாலும் நினச்சிட்டு போ, என்ன கேவலமாக நினச்சிட்டு போ, எனக்கு இப்போ பணம் தேவை, நீ கடன் கொடு அப்படின்னா ஒரு வாட்டி பார்த்து பேசின அந்த பாவத்துக்கு நம்மக்கிட்ட கடன் கேட்குறாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. ஏன்னா அவங்களுக்கு நாம் அவங்கள பற்றி என்ன நினைப்போங்கிறத பற்றி அவங்களுக்கு அக்கறையே இல்லை, கவலையே இல்லை. அப்படிப்பட்டவங்க திருப்பி தரமாட்டாங்க. எதுக்காக நம்ம கடன் வாங்கினா திருப்பி கொடுக்குறோம்? நமக்கு யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடக்கூடாது, தப்பான அபிப்பிராயம் நம்மளை பற்றி வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நாம் பயந்துக்கிட்டு நம்ம கடன் கொடுக்குறோம். மற்றவங்க நம்மளை வந்து தப்பாக நினச்சிடக்கூடாது, அந்த நினப்புக்கு பயந்து தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், வாங்கின கடனை திருப்பி கொடுக்குறோம். அப்போ இந்த மாதிரி ஒரு வாட்டி பார்த்து பேசின அந்த பாவத்துக்காக உடனே கடன் கேட்குறாங்க பாருங்கள். நாம் அவங்கள பற்றி என்ன நினைப்போங்கிறத பற்றி கவலைப்படாமல் உடனே கடன் கேட்குறாங்க பாருங்கள். அப்படிப்பட்டவங்க திருப்பி தரமாட்டாங்க. அதனால் அப்படிப்பட்டவங்க திடீர்னு அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் கடன் கொடுக்காதீங்க. அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், நாம் என்ன நினச்சாலும் பரவாயில்லன்னு நினச்சி தானே அவங்க கடன் கேட்குறாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன நினச்சா என்ன, நாம் கடன் கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்டவங்க நம்மளை பற்றி என்ன நினச்சா என்ன, நாம் அவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது. ஐயோ நம்மளை பற்றி எதுவும் நினச்சிருவாங்களோ, கே அவசரத்துக்கு கேட்டார் நம்ம கொடுக்கலன்னு சொல்லி அவர் நம்ம நினச்சிருவாரோ தப்பா, அப்படிப்பட்டவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இல்லைன்னு சொல்லிவிடுங்க. இல்லை என்கிட்ட இல்லைன்னு பொய் சொல்லிவிடுங்க. இந்த இடத்துல நான் தரமாட்டேன்னு சொல்லாதீங்க, இல்லைன்னு சொல்லி பொய் சொல்லுங்கள். ஒருவேளை உங்கள்கிட்ட இல்லாமல் கூட இருக்கலாம், அப்போ நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு தான் உண்மையை சொல்லுவீங்க. ஆனால் அவர் அதை பொய்ன்னு நினச்சாருன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதனால் உங்கள்கிட்ட இருந்தாலும் இல்லைன்னு சொல்லுங்கள். அதை ஒருவேளை அவர் நீங்கள் பொய் தான் சொன்னீங்க, ஆனால் அதை அவர் உண்மைன்னு கூட எடுத்துகிட்டு போகலாம்ல. அதனால் உண்மையாக பொய்யாங்கிறது அது அவர் பக்கத்தில் விட்டுருங்க. ஆனால் நீங்கள் உங்கள் சைடு பாதுகாப்பாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு வாட்டி இப்போ ஒரு வாட்டி ஓரிரு வாட்டி தான் பார்த்து பேசியிருப்பாங்க, உடனே கடன் கேட்குறான் பாரு, இவன் பக்கா திருடனங்களாக இருப்பாங்க, இவங்களுக்கு கொடுக்காதீங்க.